அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தங்கள் அனைவருக்கும் நிறைவான உடல் ஆஃபியத்தையும் சிஹத்தையும் தருவானாக. அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையினால் நமது Noorul Hudha மதரசாவின் சார்பாக கடந்த ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாம் ஹிஜ்ரி ஆண்டினுடைய ஒவ்வொரு மாதமும் பிறை காலண்டர், தமிழக பிறை காலண்டர் வெளியிடப்பட்டது. தாங்கள் அனைவரும் அறிவீர்கள். இப்போ ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு ஹிஜ்ரி பிறந்திருக்கிறது. இந்த வருடமும் ஒவ்வொரு மாதத்தினுடைய காலண்டர்கள், பிறை காலண்டர்கள் இன்ஷா அல்லாஹ் வெளியிடுவதற்கு முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனுடைய முதலாவது மாதம் முஹர்ரம் மாதத்தினுடைய அந்த பிறை காலண்டர் வெளியீடு நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு நமது மதரசாவிலே நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்வோடு சேர்ந்து மாணவர்களுடைய கராத்தரங்கம், பயானரங்கம், ஹிஜ்ரத் சம்பந்தப்பட்ட நினைவலைகள், ஹிஜ்ரத்தினுடைய தியாகங்கள், மேலும் ஆஷுரா நோம்பினுடைய சிறப்புகள், முஹர்ரம் மாதத்தினுடைய சிறப்புகள் என பல்வேறு தலைப்புகள் மாணவர்கள் பேச இருக்கிறார்கள். சரியாக ஏழு பதினைந்து மணிக்கு நமது யூடியூப் சேனலிலே நேரலை தொடங்கும். தாங்கள் அனைவரும் இந்த நேரலையிலே கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறும் துஆ செய்யுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.